உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். லூக்கஸ் ஆஸ்பெரா லூக்கஸ் ஆஸ்பெரா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது தும்பை செடி. இந்த தும்பை இலை சாறு ஒரு antibacterial, antifungal, antimicrobial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த தும்பை இலை சாறு எடுத்து அதை தெளிவாக எடுத்து மூன்று அல்லது ஐந்து சொட்டு வரையிலே மூக்கிலே விட்டு நசியம் விடுதல் என்று சொல்வார்கள், நோஸ் டிராப்ஸ் என்கின்ற வகையிலே இரு நாசியிலேயும் விட்டு அதை பொடி போல உறிஞ்சி வருவதனாலே நாளடைவிலே த எபிலெப்சி என்று சொல்லுகின்ற காக்காய் வலிப்பு நோயிலே இருந்து அவர்களுக்கு விடுதலை தரும். அல்லது அடிக்கடி வருகின்ற காக்காய் வலிப்பினுடைய எண்ணிக்கை இடைவெளி என்பது குறையும். அது மட்டும் அல்லாமல் தலை பாரம், நீரேற்றம் இவற்றிலே இருந்தும் விடுதலை ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சிறுநீர் தாரையிலே எரிச்சல் ஏற்படுவது என்பது இயற்கை. உடல் உஷ்ணம் அதிகரிக்கின்ற பொழுது, நீர் பருகுவது குறைகின்ற பொழுது, அதிகமான பணி ஈடுபடுகின்ற பொழுது இந்த உடல் உஷ்ணம் அதிகமாகிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு ட்ரிபுலஸ் டெரஸ்ட்ரிஸ் என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற சிறு நெருஞ்சில். இந்த சிறு நெருஞ்சில் சமூலம் சாதாரணமாக விளையாட்டு மைதானங்களிலே, கோவில் ஓரங்களிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அந்த சமூலம் என்று சொல்லுகின்ற பொழுது இலை முதல் வேர் வரை முழு செடியையும் எடுத்து உலர்த்தி வைத்துக்கொண்டு பொடித்து அதை சலித்து ஒரு பாத்திரத்தில் வைத்துக்கொண்டு தேவைப்படுகின்ற பொழுது ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து தேனோடோ அல்லது மோரோடோ கலந்து இருவேளை உள்ளுக்கு பருகுகின்ற பொழுது அதிமூத்திரம் என்று சொல்லுகின்ற அடிக்கடி சிறுநீர் கழிக்கின்ற நிலையிலிருந்து விடுதலை ஏற்படுவது மட்டுமல்லாமல் சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடியதாகவும் சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை அடக்கி சிறுநீரை எளிதாக வெளித்தள்ளக்கூடியதாகவும் இந்த நெருஞ்சில் முள் சூரணம் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
அன்பான நேயர்களே, அழகாக குளத்திலே கண் கவர்கின்ற வகையிலே பூத்திருப்பது தாமரை. இந்த தாமரை மலர் வழிபாட்டோடு தொடர்புடையது. வெள்ளை தாமரையிலே அறிவுக்கு கடவுளான சரஸ்வதி அமர்ந்திருக்கிறாள். இந்த செங்கமலத்திலே லக்ஷ்மி திருமகள் குடியிருக்கிறாள் என்று சொல்லுவது வழக்கம். தாமரை என்று சொல்லுகின்ற பொழுது கமலம் என்று கூட சொல்லுவார்கள். அரவிந்தம் என்று கூட இதற்கு பெயர். லோட்டஸ் என்று ஆங்கில பெயராலே சுட்டப்பெறுவது. நெலும்போ நியூசிஃபெரா, நெலும்போ நியூசிஃபெரா என்று தாவர பெயராலே சொல்லப்பெறுவது. இந்த தாமரை இதழ்களை எடுத்து நாம் தீநீராக பருகுகின்ற பொழுது ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடைய மருத்துவ குணத்தை இது நமக்கு தருகிறது. ஹெமோஸ்டாட்டிக் ஸ்டிப்டிக் என்கின்ற வகையிலே குருதி கசிவை நிறுத்தக்கூடியதாக விளங்குகிறது. அதோடு கூட நரம்பு மண்டலங்களுக்கு ஒரு நெர்வைன் டானிக் என்கின்ற வகையிலே பலமூட்டியாக இருந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. இந்த செமன் என்று சொல்லக்கூடிய விந்து, ஆண்களுடைய விந்து உற்பத்தியை அதிகப்படுத்துகிறது. ஆண் மலட்டு தன்மையை இது உள்ளுக்கு பயன்படுத்துவதனாலே போக்கக்கூடியதாக விளங்குகிறது. த லிபிடோ என்று சொல்லுகின்ற வகையிலே ஆண்மையை அதிகப்படுத்தக்கூடிய உள்மருந்தாக இது விளங்குகிறது. இதயத்துக்கு இதமான சூழ்நிலையை தரக்கூடிய தீநீராக எப்படி செம்பருத்தி, ரோஜா இவற்றை தீநீராக பயன்படுத்துகின்ற பொழுது இதய ஓட்டம் சீர்பெறுகிறதோ, குருதி நாளங்களிலே இருக்கின்ற அடைப்புகளை கரைத்து குருதி சரியான வகையிலே பாய்ந்து செல்கின்றதோ, அந்த வகையிலே இந்த தாமரைப்பூ தீநீரும் குருதியை சரியான வகையிலே செலுத்தக்கூடிய ஒன்றாக இருந்து இதயத்துக்கு இதம் தரக்கூடிய ஒன்றாக இருப்பதனாலே, பலம் தரக்கூடிய ஒன்றாக இருப்பதனாலே, இதயத்தினுடைய வடிவத்தை இது பெற்றிருப்பதனாலே இதை இதயத்தோடு ஒப்பிட்டு கமலம் என்று சொன்னார்கள். இந்த கமலத்தோடு ஒப்பிட்டு இதயத்தை இதய கமலம் என்று சொன்னார்கள். அந்த வகையிலே இந்த தாமரை என்பது ஒரு அற்புதமான மருந்தாகிறது. சளி இருமலை கூட போக்கக்கூடிய ஒன்றாக பிளீகம் என்று வடமொழியிலே சொல்லுவார்கள். அடாது அடம் பிடித்து கொண்டு விடாது நெஞ்சகத்தை பற்றி கொண்டிருக்கின்ற பழைய சளியை கூட கரைத்து வெளித்தள்ளக்கூடிய எக்ஸ்பெக்டோரண்ட் மியூகோபுரூலண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த தாமரை தீநீர் நமக்கு தரும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பூஜைக்காக நாம் பயன்படுத்துகின்ற தாமரை எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு தாமரை பூவோட மருத்துவ குணங்கள் என்ன, தாமரை பூவோட இதழ்களை பயன்படுத்தி தோலுக்கான வெளிப்பூச்சி மருந்தும் இதயம் மற்றும் நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய உள் மருந்துகளும் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம தோலில் உள்ள சுருக்கங்களை போக்கி கரும்புள்ளிகளை நீக்கக்கூடிய ஒரு மேல் பூச்சி மருந்து தாமரை இதழ்களை பயன்படுத்தி தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தாமரை பூவின் இதழ்கள், பாசிப்பருப்பு பொடி, அதிமதுர பொடி, எலுமிச்சம் பழச்சாறு. நம்ம தாமரை பூவோட இதழ்கள் எடுத்துக்கலாம். இந்த தாமரை பூவோட இதழ்கள் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் பொழுது எடுத்து நம்ம நிழலில் காய வச்சுட்டு அதை பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது வருடம் முழுக்க கூட நம்ம பயன்படுத்தலாம். சீக்கிரமாக அது பூச்சியெல்லாம் வராது. நல்ல ஒரு ஃபைன் பவுடரை நம்ம அரைச்சோம்னா அது முல்தானி மட்டி பொடி எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்கும் தாமரை இதழோட பொடி. நமக்கு இதழ்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நம்ம ஃப்ரெஷ் இதழ்கள் சேர்த்துக்கிறோம். இதோட நம்ம பாசிப்பருப்பு மாவு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு மாவுக்கு பதில் நம்ம அரிசி மாவு கூட பயன்படுத்தலாம், அல்லது முல்தானி மட்டி இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இதோட நம்ம அதிமதுர பொடி சேர்க்குறோம். அதிமதுர பொடி இல்லைன்னா நம்ம கிளிசரின் பயன்படுத்தலாம். கிளிசரின் ஒரு மூன்று நான்கு சொட்டுக்கள் பயன்படுத்தலாம். இந்த அதிமதுரம் நம்ம சேர்க்கும் பொழுது தோலில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, சிவப்புத்தன்மை அதையெல்லாம் போக்கக்கூடிய மருந்தாகவும், தோலுக்கு நல்ல மாய்ஸ்சர் கொடுக்கக்கூடிய ஒரு ஹைட்ரேட்டிங் ஏஜென்ட்டாகவும் அதிமதுரம் இருக்கிறதுனால நம்ம அதை சேர்க்குறோம். அதே போல் இந்த விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்குறோம். லெமன் ஜூஸ்க்கு பதில் நம்ம அரிசி கழுவிய நீர் இருந்ததுனாலும் ஃபெர்மெண்டட் ரைஸ் வாட்டர் இருந்ததுன்னா அதை கூட பயன்படுத்தலாம். இந்த விட்டமின் சி கொலாஜன் ஃபார்மேஷனுக்கு, ஸ்கின்ல இருக்கக்கூடிய கொலாஜன் ஃபார்மேஷனுக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு மருந்து. அதே போல் தோலுக்கு இம்யூனிட்டி தரக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கிறதுனாலையும் ஆன்டிபாக்டீரியல் ஏஜென்ட்டாக இருக்கிறதுனாலையும் பிம்பிள்ஸ்லாம் வராமல் தடுக்கக்கூடிய மருந்தாக விட்டமின் சி செயல்படுறதுனால நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நம்ம கொஞ்சமாக நீர் விட்டு அரைச்சிடலாம். இந்த தாமரை இதழ்களை நம்ம இதில் சேர்க்கறதுனால ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி நல்லா மெயின்டைன் ஆகும். தோலில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் நம்ம வாரம் இருமுறைன்னு தொடர்ந்து இதை பயன்படுத்திட்டு வரும் பொழுது நமக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இந்த ஃபேஸ் பேக் இப்போ தயாராகிடுச்சு. இதையே நம்ம குளியலுக்காகவும் பயன்படுத்தலாம். நம்ம குளியலுக்காக பயன்படுத்தும் பொழுது ஒரே ஒரு பூவந்திக்காய் சோப் நட்டை ஒன்று ஊற வச்சுட்டு அதையும் நம்ம பிசைஞ்சு இதோட சேர்த்து அரைச்சிட்டோம்னா நல்லா நுர வரும். இதே நம்ம குளிப்பதற்காகவும் பயன்படுத்தலாம். தாமரை பூவோட இதழ்களோட ஒரு ஐந்தாறு இதழ்கள் எடுத்து அதோட லவங்கம் இரண்டு லவங்கம் ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா இடித்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை அறுபது எம்எல் அளவுக்கு நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும் நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அதே போல இதய நோயாளிகள் தாமரை பூவோட இதழ்கள் ஐந்தாறு இதழ்கள் எடுத்து அதோட மூன்று மிளகு சேர்த்து கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரும்பொழுது ரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய மருந்தாவும், உயர் ரத்த அழுத்தத்தை தணிக்கக்கூடிய மருந்தாவும், இதயத்தை பலப்படுத்தக்கூடிய மருந்தாவும் இந்த தாமரை செயல்படும். தாமரை பூவின் இதழ்கள், பாசிப்பருப்பு மாவு, அதிமதுர பொடி, எலுமிச்சம் பழச்சாறு சேர்ந்த இந்த ஃபேஸ் பேக் வாரம் இருமுறை நம்ம முகத்தில் பயன்படுத்திட்டு வரும் பொழுது இது முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளை போக்கக்கூடிய மருந்தாவும், முகத்தில் சுருக்கங்கள் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஒரு மேல்பூச்சு மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, நெலும்போ நியூசிஃபெரா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, லோட்டஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, தாமரை என்று தமிழ் பெயரை பெற்றிருக்கிறது, கமலம் என்று அதற்கு இன்னொரு பெயர் உண்டு. இந்த தாமரை பற்றி சொல்லுகின்ற பொழுது, பருத்த நல் தாமரை பூ பல்வாந்தி நோய்களை துரத்திவிடும், எடுத்து கரம் அணைக்க கண்கள் குளிரும், ஜுரமும் ஏகும் தாகமும் தீரும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே ஒரு மருத்துவ பாடலாக இந்த தாமரையை பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த தாமரையை எடுத்து கண்களோடு சேர்த்து அணைப்பதனாலே, கண்களோடு ஒத்தடம் கொடுப்பதனாலே கண்கள் குளிர்ச்சி பெறும், கண்களுடைய எரிச்சல், சிவந்த தன்மை இவற்றையெல்லாம் போக்குவதாக விளங்கும். இந்த தாமரை பூவை தீநீராக பருகுவதனாலே பல்வேறு காரணங்களினாலே வந்த வாந்தி என்கின்ற வாமிட்டிங் அல்லது நௌசியா என்கின்ற குமட்டல் இவற்றையெல்லாம் போக்கக்கூடியதாக விளங்கும். ஜுரம் என்பது ஏகும், தாகம் நா வறட்சி என்பது நீங்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த தாமரை பூவை புதிதாக எடுத்து விழுதாக்கி சிறிது சர்க்கரையும் தேனும் கலந்து இரண்டு கழற்சிக்காய் அளவு அன்றாடம் காலையிலே வெறும் வயிற்றிலே சில மாதங்கள் புசித்து வருவதனாலே ஆண்மையை அதிகரிக்கக்கூடியதாக இது விளங்கும். இந்த அலித்தன்மை என்று சொல்வார்கள். அலி என்கின்ற பொழுது யூனக் என்று சொல்வார்கள், டிரான்ஸ்ஜெண்டர் என்று கூட ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். அதிலே இருந்து ஒரு விடுதலை தரக்கூடிய ஒன்றாக இந்த தாமரை பூ சர்க்கரை தேன் விளங்கும். அதோடு கூட ஆண்மையை அதிகரிக்கக்கூடியதாகவும் தலையிலே இருக்கின்ற பாரத்தை குறைத்து காது கேளாத தன்மையை போக்குகின்ற, காது கேட்கும் திறனை அதிகப்படுத்துகின்ற ஒன்றாகவும் இந்த தாமரை விழுது மருந்தாகி விளங்கும். இங்கே இந்த தாமரை பூவோடு பாசிப்பயிறு, அதிமதுரம், அதனோடு எலுமிச்சை சாறு சேர்த்து ஒரு விழுதாக்கி வைத்திருக்கின்றோம். இதை முகத்துக்கு பூசி வைத்திருந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து இளஞ்சூடான நீரிலே கழுவி விடுவதனாலே முகத்திலே இருக்கின்ற சுருக்கங்களை போக்கக்கூடியதாகவும் மாசு மருக்களை படிப்படியாக நீக்கக்கூடியதாகவும் இது திகழ்கிறது. இந்த கொலாஜன் என்று சொல்லக்கூடிய தோலினுடைய எலாஸ்டிசிட்டி என்று சொல்லக்கூடிய சுருங்கி விரியும் தன்மையை இது தோலுக்கு தருவதனாலே இளமையை தக்க வைக்கக்கூடிய ஒன்றாக ஆன்டி ஏஜிங் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த தாமரையினுடைய மேற்பூச்சு நமக்கு தருகிறது. இதனாலே அழகையும் தருகிறது, உள்ளுக்கு பருகுவதனாலே ஆரோக்கியத்தையும் தருகிறது, இதய பலத்துக்கும் இதமான சூழ்நிலையை இது தருகிறது. இதில் லைகோபீன் என்று சொல்லுகின்ற ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருப்பதனாலே இதயத்துக்கு வருகின்ற நோய்கள் அத்தனையும் தடுப்பது மட்டுமல்லாமல் பல்வேறு நோய்களிலே இருந்து நமக்கு பாதுகாப்பை தருகிறது என்பதனாலே தான் இதை இறைவனுக்கு படைத்து நாம் அதை மனதிலே வைத்து கொண்டு பயன்படுத்த வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அன்பான நேயர்களே, தாமரை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.